பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. சாவித்திரி கேங்கெலாம் எப்படி இருந்தாலும் ராணியெல்லாம் வரமாட்டாங்கன்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கார் வந்து மாதம் வந்து இறங்குது. காருக்குள்ளேருந்து சித்தார்த்த மட்டும் வருவாங்கன்னு பார்த்தா ராணியை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அவங்க பேர் எதிர்ச்சி ஆயிடுறாங்க தமன்னா கேங்லேருந்து எல்லாரும். அப்பாடா ராணியை கூட்டிகிட்டு வந்துட்டாப்புல, என்ன ஏதுன்னு கேட்போம்னு சொல்லி அஞ்சலி பாட்டி, தர்ஷினி, மலர்வழி எல்லாரும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ராணியை வந்து கூட்டிகிட்டு வந்திருப்ப பிரச்சனையெல்லாம் என்ன ஏதுன்னு நமக்குள்ளே மட்டும் தெரிஞ்சால் போதும், அவங்க மனசுக்கு எதுவும் கேட்கக்கூடாது, அப்படி கேட்டுச்சுன்னா அவங்க சங்கடப்படுவாங்க ராணி, அதுக்காக தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது சின்னதாக நடந்து வந்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இவளுக்கு ஐஸ்கிரீம் வந்து ரொம்ப ஆசையாக சாப்பிட்ணுன்னு, அதனால தான் வந்து போனா அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டு இருக்கிறப்ப ராணி எல்லாம் உண்மையும் போட்டு உடைக்கிறாங்க. நான் ஒன்றும் ஐஸ்கிரீம் வேணும்லாம் ஆசைப்படல, நடந்து போகணும்னு தோணுச்சு, அதனால தான் வந்து கால்நடையாக வந்து நடந்து போனேன். சரி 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 கோவப்படாத, நீங்கள் மாட்டு உள்ளே போன்னு சொன்னோன்னே கை தாங்களாம் வந்து ராணி வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க அந்த இடத்துல சித்தார்த்து. இதை வந்து சாவித்திரிக்காங்க பார்த்தோன்னே என்ன அது இப்படியெல்லாம் நடக்குது, ஒன்றும் புரியலையே, இப்படியெல்லாம் நடக்கணும் எதிரே பார்க்கலையே அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம சாவித்திரி. கை தாங்களா சித்தார்த்து வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்கான், அதுவும் நம்ம ராணியை, இதெல்லாம் நினச்சி பார்க்கவே முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னே தெரில, சரி இன்றைக்கே நான் ஒரு முடிவு கட்டுறேன் அப்பன்னு பார்த்து ரகுவரன் வந்து பேசுகிறாங்க. நம்ம என்ன திட்டம் போட்டாலும் வேஸ்ட்டு, என்ன சித்தப்பா இப்படி சொல்கிறீங்க, பின்ன பொம்மிங்கிற பக்கபலம் இருக்கிறப்ப பொம்மியை வந்து சமாளிக்கிற அளவுக்கு நமக்கு சக்தி வேணும். சாமியாரை வச்சு என்னதான் பூஜை பண்ணாலும் தெய்வ சக்தி இருக்கனால கண்டிப்பாக வந்து பொம்மியை வந்து சமாளிக்க முடியல. பொம்மியை நம்ம தசை திருப்பி அவளுக்கு நம்ம குடைச்சல் மேலே குடைச்சல் கொடுத்து ஏதாவது ஒன்று பிரச்சனையாகினா மட்டும்தான் நம்மளால் ஜெயிக்க முடியும் ராணியை. இது வரைக்கும் இப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு, இனிமேட்டு இப்படி தான் நடக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்கு தேவையில்லாமல் தோற்றுக்கிட்டு அப்படியே வந்து விட்டுடலாம். நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான் சித்தப்பா, நான் வந்து பொம்மியை வந்து ஏதாவது ஒன்று பண்ணுறேன், அதுக்கு இன்றைக்கே ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லி கிணறை வந்து திறக்கலான்னு முடிவு பண்ணிடுறாங்க. நம்ம ஷில்பா வந்து வரப்போகிறாங்க போல இருக்குது. வேறு லெவலில் மாதம் வந்து ஒரு ட்விஸ்ட்டு வந்து வச்சுருந்தாங்க அந்த இடத்துல. ராணி வந்து ரூம்குள்ளே போனோன்னே சித்தார்த்தை எப்போதும் போல வெளுத்தெடுக்கிறாங்க. என்னையா நினச்சிட்டு இருக்க, இத்தனை நாளாக வரைக்கும் என்ன 10 பைசா கூட மதிக்கலையா? அப்படி இருக்க சுச்சுவேஷனில் என் வயிற்றுல வாரிசு இருக்குன்னு தெரிஞ்ச உடனே வந்து எப்படியா அப்படியே உல்டாவாக வந்து பேசுகிற, இவ்வளோ அன்பாக வந்து பேசிகிட்டு இருக்க, இதையெல்லாம் என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. நீ சுயநலவாதியா இல்லை, என் தாடிக்காரன் போல ஒரு மனுஷனை இந்த உலகத்திலே பார்க்க முடியாதுன்னு உன் மேலே நான் அன்பு மலையை வந்து கொட்டி வச்சிருந்தா நீ என்ன பண்ணி வச்சிருக்க, நீ எவ்வளோ கேவலமான ஆளுன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுது சித்தார்த்துன்னு சொல்லி உச்சகட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம ராணி. சரி சரி உன்னோட கோவத்தை புரிஞ்சிக்க முடியுது, என்னை மன்னிச்சிரு. அது எப்படியா என் மேலே காட்டாத பாசம் இந்த வீட்டுக்காக நான் அம்பிட்டு செஞ்சுருக்கேன், அதை எதுவுமே நினச்சி பார்க்காத, நீ உனக்குன்னு ஒன்று நான் மட்டும் அப்படியே வந்து புரிஞ்சுக்கிற, என் வயிற்றுல வாரிசு இருக்குன்னொன்னே அப்படியே தலைகீழாக நடந்துக்கிற, இப்போ என்ன உள்ளங்கையில் வச்சு தாங்குறியே. ஆனால் நீ எதுக்காக அது மாதிரிலாம் பண்ணுற? உன்னோட பாப்பாக்காக தான், ஆனால் எனக்காகலாம் இல்லை. அன்றைக்கி யதார்த்தமாக இது மாதிரி நடந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன். அதுக்கு நீ என்னென்னலாம் பேச்சு பேசுன, நல்ல வேளை என் வயிற்றுல பாப்பா இருக்குது, இல்லைன்னா என்னெல்லாம் 10 பைசா கூட மதிச்சிருப்பியா, நீ வீட்டை விட்டு துரத்திருப்பல்ல, நன்றி கெட்டவனா இருக்காதையா அப்படின்னு சொல்லி கண்ணாமண்ணான்னு திட்டுறப்ப, சரி ராணி அப்படியெல்லாம் பேசாத, உன்கிட்ட பேசுறது வேஸ்ட்டுன்னு தெரிஞ்சு போச்சு, நான் தூங்க போகிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தூங்குறாங்க நம்ம ராணி. ஒரு பக்கம் என்னடா சொல்கிறேன்னு தெரியாமல் சித்தார்த்து வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அவங்களும் அசந்து வந்து தூங்குறாங்க. ஷில்பா வந்து திறந்து விடணும்னு சொல்லிட்டு போகிறாங்க அந்த இடத்துல மொட்டை மாடிக்கு. என்னை விடுங்க விடுங்கங்கிற மாதிரி ஒரு கோரஸாக ஒரு வாய்ஸ் வந்து கிணறு வந்து மூடி இருக்குல்ல, அதுலேருந்து டப்பு டப்புன்னு அடிக்குது போல இருக்கு அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து பேரதிர்ச்சியாக வந்தோடனே இவ்வளோ நேரம் தைரியமாக வந்து திறக்கலாம் தான் நினச்சாங்க மொட்டை மாடியிலேருந்து பார்க்கும்போது. ஆனால் அந்த வாய்ஸை கேட்டோன்னே வந்து பயந்துட்டாங்க. அந்த இடத்துல ஃபுல்லாக வந்து வேர்த்து கொட்டிடுது நம்ம தமிழா இருக்குது. ஐயோ நமக்கு இப்போ இருக்கும்போதே வந்து படபடப்பாகுதே, அங்கே போயெல்லாம் நிச்சயம் வந்து திறக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு தெரில அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம தமனா அந்த இடத்துல. ஒரு பக்கம் வேம்பு சார் எந்திரிங்க வேம்பு சார், நான் உங்ககிட்ட பேசணுன்னே சித்தார்த் வந்து எந்திரிச்சிடுறாங்க. பொம்மியோட வாய்ஸ் வந்து தெரியுதே அப்படின்னு சொல்லும்போது பொம்மியோட ஃபோட்டோலேருந்து ஒரு வெளிச்சம் வருது. வெளிச்சத்துலேருந்து நம்ம பொம்மி வந்து மாதம் வந்து நிற்கிறாங்க. பொம்மி, இத்தனை நாளாக வந்து நீ ராணிக்கிட்ட வந்து பேசுனது எல்லாம் உண்மைதானா? ஆமாம் வேம்பு சார், அவள் கண்ணுக்கு தான் நான் தெரிஞ்சேன், என் கண்ணுக்கு நீ தெரியாமல் விட்டுட்டியேம்மா. அவள் நம்ம வீட்டுக்காக என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வீட்டை வந்து காப்பாற்றினதே அவள் தான். என்னை விட ஒருபடி மேலேயே வந்து உங்களா லவ் பண்ணுறா. நீங்கள் ராணியும் பார்த்துக்கணும், நம்ம குழந்தையும் பார்த்துக்கணும். என் வயிற்றுல இருந்தது தான் இப்போ ராணி வயிற்றுலையும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்படியா, நான் நீயாக தான் வருவேன்னு எதிர்பார்த்தேன் அப்படின்னு நம்ம சித்தார்த் வந்து சொல்கிறாங்க. இல்லை வேம்பு சார், நீங்கள் பார்த்துக்கங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். ராணியை வந்து கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்கணும். இந்த மாதிரி நேரத்தில் தான் நீங்கள் ராணியை பத்திரமா பார்த்துக்கணும். ஆனால் ராணி என்ன வார்த்தை சொன்னால் இந்த 10 மாதம் கால பீரியடில் எல்லாருக்கும் வந்து சந்தோஷம் நிம்மதியும் கிடைக்கும். ஆனால் எனக்கு பார்த்தியா வருத்தம் மட்டும்தான் இருக்குது. இந்த பொருளை நான் உங்ககிட்ட கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நான் இங்கேருந்து போயிடுவேன்னு சொல்கிறா. அவள் எவ்வளோ மன உளைச்சலாக இருந்தால் இப்படியெல்லாம் ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருப்பா. நீங்கள் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாம் சித்தார்த்துக்கு வந்து கனவு போல் தெரியுது அந்த இடத்துல. உன்னை வந்து நம்பூதிரி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அதனால தான் வந்து கனவு வந்து கலைஞ்சி எந்திரிக்கிறாங்க. நம்பூதிரி எதுக்கு இந்த நேரம் கால் பண்ணுறாங்க, வேறு வேலை எப்படி இல்லாமல் கால் பண்ணுறாரு போல இருக்குன்னு நினச்சிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணுறாங்க அந்த இடத்துல சித்தார்த்து. அதுக்கப்புறம் திருப்பி திருப்பி கால் வரதை பார்த்தோன்னே காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. பேசவே இல்லை. பொண்ணு நீ வந்து எனக்கு ஜாதகம்லாம் அனுப்பிச்சி வச்சல, அதுலேருந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன் யாரோ ஒருத்தர் உங்கள் வீட்டிலேருந்து போக போகிறாங்கன்னு. அது யார் என்ன எதுன்னு தெரிஞ்சிருச்சு. என்னடா அது நம்பூதிரி இப்படியெல்லாம் சொல்கிறாரு, யாருக்குடா வந்த பிரச்சனை ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது ராணி நீ தான் போக போகிற அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சியாக வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம நம்பூதிரி.
எதனால தெரியுமா? நீ வந்து இன்னும் கொஞ்சம் நாளில் வந்து ப்ரெக்னென்ட் ஆக போகிற. அப்படி ப்ரெக்னென்ட் ஆன நொடியிலேருந்து உனக்கு தான் பிரச்சனை வரப்போகுது. உனக்குள்ளே வந்த மாற்றத்தினால தான் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்துச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல சித்தார்த் வந்து கேட்டுறாங்க. ராணி ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நீ பேசவே மாட்டேங்கிறியே, யார் பேசுறது ராணியா அப்படின்னு சொல்லி நம்பூதிரி வந்து கேட்குறாங்க. நான் சித்தார்த் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, சித்தார்த்து நீ எப்பப்பா வந்த? ராணி வந்து தூங்கிக்கிட்டு இருந்தா அப்போ தான் வந்து டிஸ்டர்ப் ஆச்சுன்னு சொல்லி நான் வந்து கட் பண்ணேன், அதுக்கப்புறம் நான் தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாம் உண்மையா? உண்மைதான். ஆனால் ராணி தான் இப்போ தான் நார்மலாக தானே இருக்கா. அப்படி இருக்கும்போது எப்படி அவளுக்கு இந்த மாதிரிலாம் பிரச்சனை வரும்? எனக்கும் என்னால் புரிஞ்சிக்க முடியுதுன்னு நம்பூதிரி வந்து பேசுகிறாங்க. இல்லை, நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டு தான், ராணி இப்போ முழுகாமல் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா சித்தார்த்து பத்திரமா பார்த்துக்கப்பா ராணியை, இல்லாட்டி கொஞ்சம் கஷ்டம்தான். ராணிக்கு இப்போ கொஞ்சம் கட்டை வந்து சரியில்லை, ஏதோ பிரச்சனை வரப்போகுது, நீ தான் வந்து எல்லாரையும் பத்திரமா பார்த்துக்கணும். போன வாட்டி மிஸ் பண்ணிட்டேன், இந்த வாட்டி மிஸ் பண்ண வாய்ப்பே இல்லை, நான் பார்த்துக்கிறேன் சாமி அப்படின்னு நம்ம சித்தார்த் வந்து சொல்கிறாங்க. இன்னொரு குரூப் வந்து இருக்காங்க, எல்லோ ஒரு மந்திரத்தெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த மீன் சம்மந்தப்பட்ட ஒருத்தர் தான் வந்து 4-5 பேர் வந்து கும்பலாக வந்து மந்திரம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல வந்து புகையை வந்து போட்டுட்டு இருக்காங்க. உடனே அந்த மீன் எங்கே இருக்குது காட்டுங்க கடவுளே அப்படின்னு சொல்லும்போது அந்த புகை வந்து அப்படியே சித்தார்த் வீட்டுக்கு வந்து வழிகாட்டுது. உடனே வந்து அவங்கள வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே புகையை ஃபாலோ பண்ணிகிட்டே வேக வேகமாக 4-5 பேர் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாயாஜாலமாக இருக்க போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி கொண்டு போகிறாங்கன்னு.